நம்ம ஸ்பீடோ மீட்ரு போட்டாச்சுங்க. நேற்று தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி டேட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமைங்க. போன பிளாகில் வெள்ளிக்கிழமை தான் லீவ் எடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். வியாழக்கிழமையே லீவ் எடுத்துட்டாங்க. ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே லீவ் போட்டுடலாம்னு சொல்லிட்டு லீவ் போட்டேன். சரி லீவ் போட்டோமே நம்ம வந்துட்டு இன்றைக்கி ஃபஸ்ட் சர்வீஸ் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடோ மீட்ரு வந்து எப்படி ஒன்று ஏற்பாடு பண்ணிடலாம், ஆல்ட்ரு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்பீடோ மீட்ரு ஃபுல்லாக கழட்டிட்டேன். கழட்டிட்டு இதை மட்டும் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அங்கே உள்ளே போய் ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி பார்த்தா எல்லாமே அட்டாச்சாக பண்ணி வச்சுருக்காங்க, எதுவுமே கழட்ட முடியல. ஃபியூல் டேங்க் பாருங்கள், ஆன் பண்ணுறேன், டக்குன்னு மேலே போவாப்புல. அதில் தான் ஒரு அட்ராசிட்டி இருக்குது, நான் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த கேபிளும் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அது ஒரு கீருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரண்ட் வீல்கிட்ட இருக்கே மீட்ரு காமிக்குது, அதையும் கீருன்னு தான் சொல்லி சொல்கிறாரு அந்த மெக்கானிக்கன்னா. இது மூணுமே வந்து போயிடுச்சு. சரி ஓகே பக்கத்து கடையில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே வந்து ஸ்பீடோ மீட்டர் கொண்டு போனேன். இந்த ஸ்பீடோ மீட்டர் இருக்குது அப்படின்ட்டான். இருக்குதா? அப்போ நல்லா சந்தோஷம், உங்கள்கிட்ட இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன் என்னடா இவ்வளோ நாளா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா, சரி கேபிள் இருக்கான்னு கேட்டது கேபிள் இருக்குன்னா. அதுக்கப்புறம் அந்த மினி கீர் இருக்குல்ல, அந்த ஸ்பீடோ மீட்டர் கீரு, அது இருக்குதான்னு கேட்டேன். அதுவும் இருக்குது. இது அது கொஞ்சம் வேரியண்ட் ஆகும், நீ போய் வீலை கழட்டி எடுத்துகிட்டு வா அப்படின்னா. வீலை கழட்டி அந்த கீரை மட்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்னா. நான் அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்னா இல்லை செட் ஆகலை அப்படின்ட்டானா. கேபிள் வந்து 120 ரூபா. அந்த ஸ்பீடோ மீட்ரு இது வந்து அந்த ஸ்பீடோ மீட்ரு எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாலாக இருந்துச்சு. நான் ஃபோட்டோவில் காமிக்கிறேன். அந்த ஸ்பீடோ மீட்ரு 2850 ரூபா சொல்லிட்டாங்க. சரி பழைய வண்டி ஒரு வேளை ரேட் அதிகமாக கூட தான் இருக்கலாம், நமக்கு தெரியல போல் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஓகே பையன் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அந்த கீர் கிடைக்காதனால என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் பழையபடி நான் பல்லாவரம் ஷோரூம் போயிட்டேங்க. அந்த கீருக்கோசரம் வெறும் 250 பொருளுக்கோசரம் அங்கே போயிட்டு கீர் வாங்கினேன். சரி எதுக்கும் ஸ்பீடோ மீட்டர் இருக்கான்னு சொல்லி கேட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தோன்னா ஸ்பீடோ மீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஒரே சாக்கு, இவ்வளோ நாள் இந்த ஸ்பீடோ மீட்டர் வந்து கிடைக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. சரி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி ரேட் எவ்வளோ தான் வருதுன்னு பார்ப்போம், கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுங்கண்ணான்னு அப்புறம் கொண்டு வந்தார். நெக்ஸ்ட்டு கீர் சாஃப்ட்டு லிவர் வந்துருச்சான்னு கேட்டேன். அதுவும் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாரு. சரி அதையும் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டேன், கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு கொடுங்கண்ணா கொடுங்கண்ணான்னு சொன்னது எல்லாமே வந்துட்டு விலை எவ்வளோன்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான். நம்ம கஸ்டமர் தானே, நம்ம வேணும்னா வாங்கிக்கிறோம், இல்லைன்னா வேணான்னு சொல்லிட்டு வந்துடலாம்ல, அது பொருள் தானே அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே கேட்டேன். என்கிட்ட அமௌண்ட் அப்போது வந்து 3300 ரூபா இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த ஆட்டோமொபைல் ஷாப் போகும்போது எவ்வளோ இருந்துச்சுன்னா 1300 ரூபா தான் என்கிட்ட இருந்துச்சு. அந்த பையன் ஸ்பீடோ மீட்டர் தான் 2850 ரூபா சொல்லிட்டானே. அப்புறம் வீட்டில் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி இது மாதிரி இஷ்யூஸ், நம்ம ஸ்பீடோ மீட்டர் மாற்றினா நம்ம கரெக்டாக ஆயில் மாற்ற முடியும், 2000 கிலோமீட்டர் ஒன்ஸு ஆயில் மாற்றாம தான் வண்டி seize ஆயிடுச்சு, கொஞ்சம் கொடுமா நான் இப்போ காசு கொடுத்துட்றேன், உங்கள்கிட்ட தானே காசு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ் பண்ணி வாங்கிட்டேன். அங்கே போய் எல்லாத்தையும் அவர்கிட்ட லிவரு, சாஃப்ட்டு, அந்த ஸ்பீடோ மீட்ரு, அதுவும் இந்த ஸ்பீடோ மீட்ரு இந்த வண்டிக்கு வேறு, இந்த வண்டியில் வந்து ப்ளஸ்ன்னு ஒரு டைப் இருக்கான், அந்த ஸ்பீடோ மீட்ரு தான் கொஞ்சம் வாலாக இருக்குமா. அந்த ஸ்பீடோ மீட்ரு தான் அந்த ஷாப்பில் வச்சுருந்தான் அந்த பையன், 2850 ரூபா சொல்லியிருந்தான். இந்த ஸ்பீடோ மீட்ரு இது வாலாக இருக்காது. அதுக்கு பதிலாக முன்னாடி வந்துட்டு இதோட கார்டு இருக்குல்லங்க, இது இந்த லைட் கார்டு, அந்த லைட் கார்டு வந்து இந்த ஸ்பீடோ மீட்டரில் தான் உட்காந்துருக்கும். எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நம்ம அடிக்கடி கழட்டி கழட்டி பார்க்குற ஆள் தானே. அதனால் ஆமாம் நான் கண்டிப்பாக இது தான் அப்படின்னேன். அப்போ இது நார்மல் வண்டிக்கு போடுறது தான், இது உன் வண்டிக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டாரா. கொடுத்தாரு. எவ்வளோ நான் ப்ரைஸ்னு கேட்டேன், 1600 ரூவா சொல்லிட்டாரு. அடப்பாவி, அவன் 2800 ரூபா சொல்கிறான், நீங்கள் 1600 ரூபா தான் சொல்கிறீங்க, இங்கே போகிறேங்க அப்படின்னு சொன்னேன். எல்லா பொருளையும் வாங்குறேன், பார்த்தா 2600 ரூபா பக்கமாக தான் வருது. அந்த பாயிண்ட்டை கொடுத்துருந்தா அவ்வளோதான், அம்பையில் போகல எல்லா காசும், ஒரு பொருளும் வாங்கியிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா பொருளையும் வாங்கிட்டேன். மெக்கானிட்ட கால் பண்ணுறேன், அண்ணா வாங்கிட்டேன் எல்லா பொருளும் அப்படிங்கிறேன். தம்பி ஆயில் இப்போ தான்ப்பா மாற்றினேன், இப்போல்லாம் சாப்பிட்டு மாற்ற முடியாது, இப்போதைக்கு அந்த ஸ்பீடோ மீட்டர் மட்டும் வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டாரு. சரி ஓகே, நான் அதை கூட மாற்றி கொடுங்க, நான் அப்பப்போ லீவ் போடுவேன், ஃப்ரீயான டைமில் வந்துட்டு நான் கீர் ஷாஃப்ட் மாற்றிக்கிறேன் அப்படின்னேன். சரின்ட்டு இதை மட்டும் மாற்றி கொடுத்துட்டாரு. செம்மையாக இருக்குங்க. இதில் பாருங்கள், எல்லா லைட்டுமே ஒர்க் ஆகும். இது ஃபஸ்ட்டு கீராக, இரு நியூட்ரு பண்ணிப்போம், ஸ்டார்டிங்லேருந்து எடுப்போம். லைட்டும் எரியும், இண்டிகேட்டர் ஒரு டைம் எரியுது, ஒரு டைம் எரிய மாட்டேது. பல்பு போயிடுச்சு போலங்க. 3 லைட்டும் எரியுதா? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீரு மூவ் பண்ணுவோம். ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆகுதா? ஏன்னா புதுசு இல்லை. நெக்ஸ்ட்டு தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து. இது வரைக்கும் நான் வந்து 37 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேங்க. இதெல்லாம் ஒர்க் ஆகுது. அதுக்கு அடுத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு ஃபீல் பண்ணேன், ச்சே எல்லாமே ரெடி பண்ணிட்டேமே, இந்த ஃபியூல் காட்டுற இது வந்து டேங்க்குள்ளே அந்த பம்ப் இருக்கும், அந்த பம்பை வாங்காமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன். ச்சே என்னடா அது இப்படி ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங் ஆகி போச்சு. சரி விடு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பின்னாடி பிரேக் வாங்க தானே போக போகிறோம், அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி போயிட்டு நான் பெட்ரோல் அடிக்கிறேன், 300 ரூவாய்க்கு அடிக்கிறேன். ஆள் வந்தால் இங்கே நிற்கிறான் டிங்குன்னு. இங்கே ஒரு கோடு இருக்குது பாருங்கள், அந்த கோட்டுக்கு மேலே நின்றுச்சு. இப்போ கொஞ்சம் தூரம் ஓட்டுனதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்படி இருந்த பையன் டிங்குன்னு நின்ட்டான். ஒரே ஆச்சரியம், ஏ பாருடா பரவாயில்லடா அப்படின்னு நினச்சிட்டு நல்லா தான் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த இடத்துல ஒரு வழி இருக்குது இல்லைங்க, அந்த வழியை தான் கூகுள் மேப் காமிச்சிட்ருக்கு. ஒரு டைம் அந்த வழியில் தான் போய் கேட்க மாட்டிக்கிட்டு சின்ன போட்டுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு, வேண்டவே வேண்டாம். சுற்றி போனாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் போனாலும் பரவாயில்ல, சுற்றியே போவோம். இது ரொம்ப இம்ப்ரெஷனுங்க. ஏன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட கேமராவில் காமிக்கிறேன்னா என்னென்ன கவர் ஆகும், இந்த டேங்க் கவர் கவர் ஆகும், ஹேண்டில் பேரு, கண்ணாடி, அப்புறம் கீ செட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரோடு வியூவு, அதுக்கப்புறம் மோஸ்ட்டாக வந்து இந்த ஸ்பீடோமீட்டர்லாம் தெரியுமா? எல்லா வீடியோலையும் எல்லா டைமும் தெரியும்ல. அது வந்து இப்படி உடஞ்சி போய் இந்த குலுங்கு குலுங்குன்னு குலுங்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் இப்போ மாற்றதும் ஒரு இம்ப்ரெஷன் அது மேலே. நான் வந்து பல்லாவரம் போயிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருப்பேன், அதெல்லாம் அன்பாக்சிங் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இன்றைக்கி நம்ம வந்து வேலைக்கு போகலைங்க. அதுக்கு பதிலாக வந்துட்டு இன்ஜினுக்கு தேவையான அசசரிஸ்லாம் நம்ம வாங்க போயிருந்தோம் பல்லாவரம். அதை மட்டும் பார்க்கலாம். இது வந்துட்டு கேஸ் கட்டுங்க. இந்த கேஸ் கட்டெலாம் எதுக்குன்னா இன்ஜினில் வந்துட்டு கியர் லிவர், இது வந்து கியர் லிவரு, இது வந்து கியர் ஷாஃப்ட்டு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஆயில் சீல் போயிடுச்சுங்க. இப்போ மாற்றணும் அப்படின்னா கீர் லிவரும் நான் வெல்டு வச்சுருக்கேன், அதனால் கீர் லிவரையும் ஆயில் சீலையும் ரெண்டையும் ஒட்டுக்கா மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு எதுக்கோசரம் பல்லாவரம் போனோம்னா ஒரே ஒரு புஸ்ஸு மாதிரி இருக்கும் கீரு, அதுதான் நம்ம வாங்க போயிருந்தோம். 250 ரூபா பொருளை வாங்க போய் நம்ம 2600 ரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். நான் பேக் எடுத்துகிட்டு போகல, அதனால் கொஞ்சம் பொருள்லாம் வந்து இதுக்குள்ளே போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து பில்லு மட்டும் நான் ஃபோட்டோ பிடிச்சி தனியாக காமிக்கிறேன். இது ரெண்டுமே ஆயில் சீல் தான். அந்த கியர் லிவர் மாற்றும் போது இதெல்லாம் வந்து போடணும்னு சொல்லியிருந்தார். எக்ஸ்ட்ரா வாங்கிட்டே வந்துருப்போம் அப்படின்ட்டாரு. நம்ம போனது எதுக்குன்னா இந்த ஃப்ரண்ட் வீலில் வந்துட்டு ஸ்பீடோ மீட்டர் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த புஷ்ஷு மாதிரி இருக்கும், அதை கீருன்னு சொல்லி சொல்கிறாரு அவர். இதை தான் வாங்க போயிருந்தோம். இங்கே எங்கேயுமே பக்கத்தில் கிடைக்கல, நம்ம வந்து ஷோரூமில் போய் வாங்க போயிருந்தோம். இதை வாங்க போனதுனால தான் இவ்வளோ பொருளையும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஸ்பீடோ மீட்டருங்க. இதை தான் நம்ம போய் இப்போ மாற்ற போகிறோம். தெரியுதுங்களா? அழகாக இருக்குது, புத்தம் புதுசுங்க. நான் வந்து ஸ்பீடோ மீட்டர்லாம் ஸ்டாக் இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் அந்த ஷோரூமில் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் ஸ்பீடோ மீட்டர்லாம் கழட்டி நான் சரி ஆல்ட்ராச்சும் பண்ணிக்கலாம், நம்ம வந்துட்டு கண்டிப்பாக எவ்வளோ ஓட்டுறோன்னு தெரியணும், தெரிஞ்சால் தான் நம்ம ஆயில் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டேன். கழட்டிட்டு ஆல்டர் பண்ணலான்னு உள்ளே போய் பார்த்தா எல்லாமே ஃபுல்லாக சீல்டு பண்ணி வச்சுருக்காங்க. சரி கடையில் கொண்டு போய் இது மாதிரி ஏதாச்சும் இருக்கா, உங்கள்கிட்ட ஸ்பீடோ மீட்டர் இருக்கான்னு சொல்லி கேட்டதுக்கு இதுவே இருக்குன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் காட்டினார். காட்டினோடனே சரி அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னேன். வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது என்னாச்சுன்னா, இங்கே இருக்குல்லங்க, இது வந்து ஸ்பீடோ மீட்டரோட கேபிள். இந்த கேபிளும் வேணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கீர் மாதிரி சொன்னேன்லங்க, இந்த கீரும் கேட்டிருந்தேன். பைக்கில் வந்து இதை கழட்டி எடுத்துகிட்டு வா, நான் செக் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார். சரி ஓகேன்னு சொல்லி கழட்டி எடுத்துகிட்டு போனால் இது இல்லைன்ட்டாருங்க. சரி கடைசியில் ஃபுல்லுமே வந்துட்டு தரவாக செக் பண்ணேன் எல்லா கடையிலையும், எந்த கடையிலுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் இதை வந்து ஷோரூமில் போய் வாங்க போயிருந்தேன். இப்போ இதை தான் நம்ம மாற்ற போகிறோம். பார்க்கும்போதே ரொம்ப உற்சாகமாக இருக்குங்க. ஏன்னா அடிக்கடி பார்க்குற வியூ இல்லை இது. எல்லாமே ஒர்க் ஆகும், ஆனால் வந்துட்டு ஃபியூல் மட்டும் ஒர்க் ஆகுமான்னு தெரியல. அதை மட்டும் செக் பண்ணணும். ஏன்னா ஃபியூல் வந்து டேங்க்லேயும் வந்துட்டு மாற்றணும். அது ரெண்டுத்தையும் மாற்றினா தான் இது வந்து மீட்ரு காமிக்கும். ஷோரூமில் வந்துட்டு என்ன பைக்கு என்ன பைக்குன்னு கேட்டாரா, நான் ஸ்லிங் ஷாட் தான் சொல்லியிருந்தேன். அது எப்படி ப்ளஸ்ஸா இல்லை நார்மலா அப்படின்னு கேட்டார். நான் ப்ளஸ்ன்னு தான் சொல்லியிருந்தேன்னா பைக் கூட வெளியே தான் நிற்கிது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி நான் பார்க்குறேன்னு சொல்லி பார்த்தாரு. பார்த்தோன்னே வந்து அது நார்மல் பைக் தான், நாங்கள் ப்ளஸ்ஸுங்கிறது வைசர் வந்து மேலே இருக்குமா, அதுக்கு வந்து ஸ்பீடோ மீட்டரே வேறு மாதிரி இருக்குமா. அந்த ஸ்பீடோ மீட்ரு தான் அந்த ஆட்டோமொபைல் ஷாப்பில் இருந்துச்சு. அந்த ஸ்பீடோ மீட்ரு வந்து 2850 ரூபா சொல்லியிருந்தாங்க. வாங்கியிருந்தோம்னா அவ்வளோதான், ரிட்டர்னே கிடச்சிருக்காதுங்க. அந்த ஸ்பீடோ மீட்டரே பைக்கு செட்டே ஆகாது. இந்த கிளாம்பு மாதிரி இருக்குல்ல, இந்த கிளாம்பு இது வந்து ஹெட்லைட்டுக்கு மேலே இருக்கிற பாடி இருக்கும். அந்த பாடி வந்து இதில் தான் உட்காரும். ஆனால் அதில் வந்து இல்லவே இல்லை. சரி வீடு எல்லாமே நல்லது தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேங்க. வாங்கியிருந்தால் என்ன ஆகுறது, கொஞ்ச நாள் கழிச்சு கூட வாங்கியிருக்கலாம். நம்ம ஒரே வேலையாக முடிச்சிடலாம். நம்ம அப்பப்போ லீவ் போட்டு நம்ம ரூமில் இருப்போம்ல, அப்போ வந்து பைக் கொண்டு போய் கொடுத்துருவோம், அப்போ அவர் முதல்ல மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஏற்பாடு பண்ணி கஷ்டப்படுறதுக்கு அந்த இன்ஜினுக்காக மட்டும்தாங்க. ஸ்பீடோமீட்டருக்கோசரம் 2600 செலவு. இந்த ஓடோமீட்டர் தெரியலனா எப்படி நம்ம ஆயில் கரெக்டாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு தான் இதை ஏற்பாடு பண்ணேன். இன்னொன்று வந்து சைக்கிளில் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி வச்சுக்கலாமான்னு பார்த்தேன். சைக்கிளில் வந்துட்டு எல்லாமே ஓகே, கடைசியில் வந்துட்டு இந்த சென்சார் ஒன்று வைப்பாங்கள்ல, அதை வீல்கிட்ட, அது வந்து ஸ்போக்ஸ் வீலுக்கு பக்கமாக இருக்குது, அது சின்னதாக இருக்குது. இது அலாய் வீலு ஊன்னு இத்தத்தை சூட் இருக்குமா, இதில் எப்படி போய் ஃபிட் பண்ணுறது, இது செட் ஆகாது, கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டேன். இப்போது டைம் வந்துட்டு 1:43 ஆகுதுங்க. இன்றைக்கி டேட்டு வந்து 15. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்விக்கி தான் லாகின் பண்ணி ஓட்டிகிட்ருக்கோம். இன்றைக்கி விளாக் எடுக்க முடியாது.
நெக்ஸ்ட்டு ஒரு 2 ஸ்விக்கி விலாக் வந்துட்டு அதுக்கு அடுத்து நான் வந்து ஸ்பீடு டெஸ்ட் வீடியோ போடுறேங்க. ஏன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுல்ல. இன்னும் கொஞ்சம் கற்கன்னு இருக்கிறது என்ன விஷயம்னா, பின்னாடி பிரேக்கு, அந்த செயின் பார்த்தா நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பார்ப்போம், ஒரு டைம் தானே ஓட்ட போகிறோம், ஒன்றும் ஆகாதுன்னு நம்புகிறேன் நான். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.